This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best review portal site. இந்த சைட்டோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் ஆன்லைனில் ரிவ்யூ பார்த்துட்டு தான் வாங்குவீங்க. அப்படி வாங்குகிற பொருள் வந்து தரமானதாகவும் நியாயமான விலையிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்படும் பொருள் வந்து நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் ஒரு தடவை போய் ரிவ்யூ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜென் ரிவ்யூஸில் பார்க்கும்போதும் அந்த பொருள் பிடிக்கும், தரமானதாகவும் இருக்கும், நியாயமான விலையிலையும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காப்பி தேநீருக்கு பதிலாக வேற ஒரு பானத்தை வந்து அந்த காலத்துலேருந்தே குடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த பானத்தை பற்றி தான் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காப்பி தேநீருக்கு முன்பாகவே தமிழ் கலாச்சாரத்தில் ஏராளமான இயற்கை பானங்கள் அருந்தி வந்தனர். தேநீர் இந்தியாவில் அறிமுகமானது 17ஆம் நூற்றாண்டுக்கு பின்புதான். கெமாலியா சைன்சிஸ் என்ற தாவரவியல் பெயர் கொண்ட தேயிலையின் பூர்வீகம் சீனா மற்றும் பர்மா. கிபி 1606ஆம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கு இந்திய கம்பெனியால் தேயிலை இங்கிலாந்துக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. கிபி 1800க்கு பின்னர் ஆங்கிலேயர்களால் அசாம் மற்றும் நாட்டின் பிற பகுதிகளில் தேயிலை பயிரிடப்பட்டு மக்களின் பழக்கத்திற்கு வந்துள்ளது. காப்பியா அராபிகா என்னும் தாவரவியல் பெயர் கொண்ட காப்பி செடி எத்தியோப்பியா, அரேபியா தேசங்களுக்கு பூர்வீகமான தாவரம். 1670ஆம் ஆண்டு மெக்காவிற்கு புனித பயணம் சென்ற கோபி துறவி பாபா பூதன் மூலம் இந்தியாவில் அறிமுகமாகி மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. நம் முன்னோர்கள் தேயிலை காப்பிக்கு பதிலாக மாலை நேரங்களில் மல்லி, சுக்கு, மிளகு இவற்றை பொடி செய்து அத்துடன் கருப்பட்டி, பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து காய்ச்சி குடித்து வந்துள்ளனர். இதன் மூலம் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஜீரண சக்தியையும் பெற்று ஆரோக்கியமாக வாழ்ந்துள்ளனர். தேயிலைக்கு பதிலாக கஞ்சாங்கோரை என்ற துளசி குடும்ப தாவரத்தின் இலைகளையும் பயன்படுத்தி வந்துள்ளனர். இது ஒரு சிறந்த நுரையீரல் தேற்றி. இதன் மூலம் நுரையீரல்களில் ஏற்படும் நோய்கள் வராமல் பாதுகாக்கவும் முடியும். சளி, இருமல் ஆகியவற்றுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக இன்றளவும் பயன்படுகிறது. காப்பிக்கு பதிலாக நத்தைச்சூரி என்ற தாவரத்தின் விதையை வறுத்து பொடி செய்து பயன்படுத்தி வந்துள்ளனர். இதை வறுக்கும்போது காப்பித்தூளின் மணம் வரும். இதனால் உடல் பருமன், தொப்பை, இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும், உடல் ஆரோக்கியமாக திகழும்.
தேயிலைக்கு பதிலாக கஞ்சாங்கோரை என்ற துளசி குடும்ப தாவரத்தின் இலைகளையும் பயன்படுத்தி வந்துள்ளனர். இது ஒரு சிறந்த நுரையீரல் தேற்றி. இதன் மூலம் நுரையீரலில் ஏற்படும் நோய்கள் வராமல் பாதுகாக்க முடியும். சளி, இருமல் ஆகியவற்றுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக இன்றளவும் பயன்படுகிறது. காப்பிக்கு பதிலாக நத்தைச்சூரி என்ற தாவரத்தின் விதையை வறுத்து பொடி செய்து பயன்படுத்தியுள்ளனர். இதை வறுக்கும்போது காப்பித்தூளின் மணம் வரும். இதனால் உடல் பருமன், தொப்பை, இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும். உடல் ஆரோக்கியமாக திகழும். Thank you. N channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க. அப்போ தான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான விஷயம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you. Bye.